Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். இன்று மின்வெட்டு ஏற்படவுள்ள நேரங்கள் வெளியான நேர அட்டவணை. மக்களை ஏமாற்றி அறுபத்தி எட்டு கோடி ரூபாவை மோசடி செய்த கும்பல். பிப்ரவரி மாதத்துக்கான அஸ்வெசும கொடுப்பனவுகள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. பண மோசடியில் சிக்கிய ஹரிணி அமரசூரிய முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. அதிகரிக்கவுள்ள வெப்பம், மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தொடரூந்தில் மோதி ஒருவர் உயிரிழப்பு. இலங்கையில் குளிர்பானம் அருந்திய தந்தையும் மகளும் ஆபத்தான நிலையில். நாடு திரும்பினார் ஜனாதிபதி அனுர. தொடர்வன விரிவான செய்திகள். நாடளாவிய ரீதியில் இன்று ஒரு மணித்தியால மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்படவுள்ள நிலையில் மின்வெட்டு நேர அட்டவணையை இலங்கை மின்சார சபை வெளியிட்டுள்ளது. நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக நாடளாவிய ரீதியில் சுழற்சியில் மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. ஒரு மணித்தியாலமும் முப்பது நிமிடமும் மின்வெட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்த நிலையில் இன்றைய தினம் ஒரு மணித்தியால மின்வெட்டை நடைமுறைப்படுத்த இலங்கை மின்சார சபை தீர்மானித்துள்ளது. இதன்படி ஐ ஜே கே எல் ஆகிய வலயங்களில் மாலை ஐந்து மணி முதல் ஐந்து முப்பதுக்குள் மின் விநியோக தடை நடைமுறைப்படுத்தப்பட்டு ஆறு மணி முதல் ஆறு முப்பது வரையான காலப்பகுதிக்குள் மீள இணைக்கப்படும். R S T W U V ஆகிய வலயங்களில் மாலை ஆறு மணி முதல் ஆறு முப்பதுக்குள் மின் விநியோக தடை நடைமுறைப்படுத்தப்பட்டு மாலை ஏழு மணி முதல் ஏழு முப்பது வரையான காலப்பகுதிக்குள் மீள இணைக்கப்படும் எனவும் இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. A B C D P Q ஆகிய வலயங்களில் மாலை ஏழு மணி முதல் ஏழு முப்பது வரை மின் விநியோக தடை நடைமுறைப்படுத்தப்பட்டு இரவு எட்டு மணி முதல் எட்டு முப்பது வரையான காலப்பகுதிக்குள் மீள இணைக்கப்படும். இ எஃப் ஜி எச் ஆகிய வலயங்களில் இரவு எட்டு மணி முதல் எட்டு முப்பது வரை மின் விநியோக தடை நடைமுறைப்படுத்தப்பட்டு இரவு ஒன்பது முதல் ஒன்பது முப்பது வரையான காலப்பகுதிக்குள் மீள இணைக்கப்படும் என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் பிரபல நிறுவனம் ஒன்றின் வர்த்தக இலச்சினையை பயன்படுத்தி அதனூடாக பாரிய நிதி மோசடி செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பிரமிட் திட்டம் ஒன்றை இயக்கி சமூக ஊடகங்கள் வாயிலாக அறுபத்தி எட்டு கோடி ரூபாவுக்கு மேலான தொகையை மோசடி செய்ததாக சந்தேகிக்கப்படும் இரண்டு பேரை கண்டி குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் கைது செய்துள்ளார்கள். சமூக ஊடக கணக்குகள் வாயிலாக பல்வேறு போட்டிகளை நடத்தி மக்களை ஏமாற்றிய இருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட பெண்ணுக்கு இருபத்தி ஆறு வயது. இவர் கம்பகா வத்துமுல்லை பிரதேசத்தை சேர்ந்தவர். மற்ற சந்தேக நபர் இருபத்தி ஏழு வயதுடையவர். இவர் ராகம பட்டுவத்தையைச் சேர்ந்தவர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பிப்ரவரி மாதத்துக்கான அஸ்வெசும கொடுப்பனவுகள் இன்றைய தினம் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்படவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நலன்புரி கொடுப்பனவுகள் சபை இந்த அறிவித்தலை ஊடகங்களுக்கு வெளியிட்டுள்ளது. அதன் பிரகாரம் இன்றைய தினம் பதினேழு லட்சத்து இருபத்தையாயிரத்து எழுநூற்றி தொண்ணூற்றி ஐந்து குடும்பங்களுக்கான அஸ்வெசும கொடுப்பனவு அவர்களின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படவுள்ளது. இவர்களுக்கு சுமார் பன்னிரண்டு பில்லியன் ரூபாய் அஸ்வெசும கொடுப்பனவாக வழங்கப்படவுள்ளது. பயனாளிகள் இன்றைய தினமே தங்கள் வங்கிக் கணக்குகளில் இருந்து தங்களுக்கான அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியினால் வெளியிடப்பட்ட யுஎஸ் எய்ட் பண மோசடி செய்ததாக கூறப்படும் பட்டியலில் தற்போதைய பிரதமர் ஹரிணி அமரசூரியவின் பெயரும் இருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குறித்த கருத்துக்களை அக்மீமன தயாரத்னே தேரர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் ஹரிணி அமரசூரிய பிரதமர் பதவியிலிருந்து விலக வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டை நெருக்கடியில் தள்ளுவதற்கும் அந்நிய நாடுகளுக்கு அடிமைப்படுத்துவதற்காகவும் பணம் பெற்றுக் கொண்டதாக ஹரிணி அமரசூரிய தொடர்பில் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். யுஎஸ் எய்ட் பண மோசடி செய்ததாக கூறப்படும் பட்டியலில் ஹரிணி அமரசூரியவின் பெயரும் இருப்பதாக அவர் தெரிவித்த நிலையில் யுஎஸ் எய்ட் நிதி விவகாரம் தொடர்பில் ஹரிணி அமரசூரிய இதுவரை தனது நிலைப்பாட்டை விளக்கும் வகையில் எதுவித அறிக்கையொன்றையும் வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது நிலவும் வெப்பமான காலநிலை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் நடுப்பகுதி வரை தொடரக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. திணைக்களத்தினால் புதுப்பிக்கப்பட்டு வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் மேற்குறிப்பிட்ட விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தற்போது அதிகாலை வேளையில் நிலவும் குளிரான காலநிலையும் தொடரக்கூடும் என அந்த திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் சில பகுதிகளில் இடைக்கிடையே சிறிய அளவில் மழை வீழ்ச்சி பதிவாகினாலும் வெப்பமான காலநிலை தொடரும் என அவர் தெரிவித்துள்ளார். மழை பெய்வதற்கு ஏற்ற அளவிலான திறன் கொண்ட மேகங்களின் உருவாக்கம் குறைவாக காணப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாநாயக்க மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
எல்ல நானுஓயா ஒடிசி தொடரூந்தில் ஒருவர் மோதுண்டு உயிரிழந்துள்ளார் என்று பதுளை போலீசார் தெரிவித்துள்ளனர். நானுஓயாவிலிருந்து பதுளை நோக்கி சென்று கொண்டிருந்த ஒடிசி தொடரூந்தில் ஹாலியலைக்கும் பதுளைக்கும் இடைப்பட்ட பகுதியில் மேற்படி நபர் மோதி உயிரிழந்துள்ளார். இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் மேற்படி நபர் யார் என்று அடையாளம் காணப்படவில்லை. நாற்பது வயது மதிக்கத்தக்க நபரே உயிரிழந்துள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பதுளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். போத்தலில் அடைக்கப்பட்ட குளிர்பானம் ஒன்றை பருகிய தந்தையும் மகளும் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள சம்பவம் பலாங்கொடையில் இடம்பெற்றுள்ளது. பலாங்கொடை கிரிந்திகல பிரதேசத்தில் உள்ள விற்பனை நிலையம் ஒன்றில் கொள்வனவு செய்யப்பட்ட குளிர்பானம் ஒன்றை அருந்திய ஒன்பது வயதான சிறுமியொருவருக்கு வாந்தி மற்றும் மயக்கம் ஏற்பட்டுள்ளது. குளிர்பானம் அருந்திய நிலையில் தனது மகள் திடீர் சுகவீனமுற்றது கண்டு சிறுமியின் தந்தையும் அதே போத்தலில் இருந்து சிறிது குளிர்பானம் அருந்தியுள்ளார். அதனையடுத்து அவரும் சுகவீனமுற்றுள்ளார். தற்போதைக்கு சிறுமியும் தந்தையும் பலாங்கொடை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்துள்ள சுகாதாரத்துறையினர் குறித்த குளிர்பான போத்தலை மேலதிக பரிசோதனைகளுக்காக எடுத்து சென்றுள்ளனர். ஐக்கிய அரபு ராஜ்யத்துக்கு சென்றிருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று காலை நாடு திரும்பியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலக அரச உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அங்கு சென்றிருந்தார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி பல அரசு தலைவர்களை சந்தித்து கலந்துரையாடியதுடன் நேற்று மாலை உலக அரச உச்சி மாநாட்டில் உரையாற்றியிருந்தார். உலக காலநிலை பிரச்சினைகள் வறியவர் செல்வந்தர் என்று பாராமல் அனைவரினதும் கதவுகளை தட்டிக் கொண்டிருப்பதாகவும் தெரிவித்த ஜனாதிபதி, தேச எல்லைகளை கடந்து பயணிக்கின்ற சவால்களுக்கு முகங்கொடுக்க நாங்கள் உலகளாவிய பிரஜைகள் என்ற வகையில் ஒன்றிணைய வேண்டும் எனவும் ஜனாதிபதி இதன்போது அழைப்பு விடுத்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.